Hi friends, welcome to Pollachi samayal Meena.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மேராக்காய் சட்னி செய்யலாங்களா? மேராக்காய் எடுத்துகிட்டு நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 பல் பூண்டு, அதுக்கப்புறம் 4 தக்காளி, அதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகாய். பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அது நல்லா காஞ்சதும் கருப்புளுந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு போட்டுட்டு நல்லா வணக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மேராக்காயும் போட்டுடலாம். அப்புறம் காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வணக்கலாம். பாருங்கள், நல்லாவே வணங்குது. அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு நல்லா வணக்கலாம். இதில் வந்து நிறைய கொஞ்சம் பச்சை வாசம் வரும். ஸோ பச்சை வாசம் வந்தால் நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லாவே வேகட்டும். இந்த மாதிரி காய் வந்து சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இதுவுமே. பாருங்கள், நல்லா வெந்து வருது. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். அந்த தண்ணி வந்து நல்லாவே சுண்டிருச்சு. பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லாவே சுண்டி வந்துருச்சு. இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி தாளிப்பும் கொடுத்துட்டேன். சூப்பராகவே இருக்குது. இட்லியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி. பாருங்கள், இட்லியும் மேரக்காய் சட்னியும் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் வைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Thank you for watching.